தமிழுக்காக, தமிழின் வளர்ச்சிக்காக இங்கு கூடியிருக்கும் தமிழர் அனைவருக்கும் அன்னை தமிழில் ஆர்த்தியின் முதல் கண் வணக்கம். இந்த தலைப்பில் பேச கொடுத்த இந்த தலைப்பில் பேச வாய்ப்பு கொடுத்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, இந்த தலைப்பை கேட்ட உடனே எனக்கு முதல்ல என்ன தோணுச்சுன்னா, என்னை கூப்பிட்டு உனக்கு இந்த கண் போதுமா அந்த கண் போதுமா அப்படின்னு என்னை கேட்குற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சவாலான தலைப்பை கொடுத்துருக்க நம்ம தலைவர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஐயா அவர்களுக்கு மிகுந்த பாராட்டுக்கள். சரி, இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போவோம். முதல்ல வாஸ்
நடு நடு நடுவர் ஐயா உங்களை மோத விட்டுருக்காரு, இந்த கண்ணா அந்த கண்ணான்ட்டு.
வாசகர்கள்லாம் முதல்ல யாரு? ஒரு படைப்பை உள்வாங்கி படிக்கிறவங்க தான் வாசகர்கள். அதை பத்தின சரியான விமர்சனம் கொடுக்கறவங்க வாசகர்கள். அந்த படைப்புக்கு மிகுந்த ஆதரவு கொடுப்பாங்க. இன்னும் பல பல படைப்புகளை உருவாக்குறதுக்கு உத்வேகம் கொடுக்கறவங்க தான் சிறந்த வாசகர்கள். அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு பொது நிகழ்ச்சிகள்லையோ இலக்கிய கூடத்திலையோ கொண்டு போய் அந்த ப அந்த படைப்பை, அந்த எழுத்தாளர்களோட மகத்துவத்தை கொண்டு வந்து சேர்க்கறது தான் வாசகர்களோட மிக வலிமையான ஒரு அம்சமாக நான் பார்க்குறேன். நம்ம வக்கீலம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நிறைய படைப்புகள் இருக்குது, நிறைய படைப்புகள் வந்து இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு. அதையே அவங்க காலையிலேருந்து உட்காந்து எழுது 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 எழுதுன்னு எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அடிஷ்னல் ஷீட் வாங்குற அளவுக்கு எழுதிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே எதில் பார்த்தோன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ரிவ்யூஸ் போட்டு, அதாவது வாசகர்கள் போட்ட கமெண்ட்ஸை வச்சு தான் எழுதுனாங்க. ஆனால் இப்போ எழுத்தாளர்கள் பக்கம் வந்து பேசுகிறாங்க. ஆனால் எப்படின்னு தான் தெரியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மிக பிரபலமிக்க வந்து எழுத்தாளரே சொல்லியிருக்காரு, ஒரு பிரபஞ்சன் சொல்லிட்டு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வாசகத்தில் ஒரு முழுமை பெற்ற ஒரு வாசகர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா, ஊசி மாதிரி இருக்கிறவங்க வந்து எழுத்தாளராகவும், என் பின்னாடி நூல் மாதிரி நீங்கள் வாங்க அப்படின்னு வாசகர்களையும் சொல்கிறாங்க. ஒரு எழுத்தாளரே ஊசி நான் இருக்கேன், பின்னாடி நீ நூலாக வந்து செயல்பட்டாதான் நான் சிறந்த எழுத்தாளராக ஆக முடியுன்றத அவர் அவ்வளோ அந்த பிணைப்பை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. நீங்களே சொல்லுங்கய்யா, நூல் இல்லாமல் ஊசியை வச்சு மட்டும் என்ன பண்ண முடியும்? நீங்களும் நானும் மாற்றி மாற்றி குத்திக்க தான் முடியுமே தவிர நூல் இல்லாமல் ஊசி வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ஒரு சிறந்த படைப்பு வெற்றிகரமாக மாறுறதுக்கு வாசகர்கள் தான் முக்கியம் அப்படின்றத கருத்தை நான் ஆணித்தரமாக இங்கே பதிவு பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம கீதாமா சொன்ன மாதிரி தான், ஒரு சமையலில் வந்து எப்பேற்பட்ட வல்லுநராக இருந்தாலும் சமைச்சு வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்கங்க, போதுமா? அந்த சமைக்கிற சமைச்சதை ருசி பார்த்து அதோட அனுபவத்தை சொல்கிறதுக்கு வந்து நல்லா இருக்குன்னு ஒரு பாராட்டுறதுக்கு வந்து ஒரு வாசகரோ இல்லை அது நுகர்வோரோ இருந்தால் தானே அது பண்ண முடியும். அது இல்லாமல் அந்த சமையலை வச்சுட்டு உட்காந்துட்டு என்ன பண்ண முடியும்? படைப்புலா படைப்பாக வச்சு வச்சு உட்காந்துக்கலாம். அதை வெளிக்கொண்டு வர்றது யாரு? வாசகர்கள் தான். ஆகவே வாசகர்கள் தான் ஒரு படைப்பை வெற்றி அடைய செய்யறதுக்கும் எந்த கோணத்திலையும் அணுகிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது வாசகர்கள் தான்.
ஒரு வா இப்போ வந்து வாசகர் எப்படி இருக்கணும்னு பார்த்துட்டோம். இப்போ அது வாசகர் வந்து ஒரு படைப்பை எப்படிலாம் பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த படைப்பை வந்து ஒரு ஆழமாக பார்த்து அது பல பரிமாணங்களில் கொண்டு வந்து அது என்னென்னலாம் விமர்சனம் பண்ண முடியும், எந்த அளவுக்கு அதை உயர்த்த முடியும் அப்படின்ற கோணத்தில் அணுகிறவங்க தான் வாசகர்கள். ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வாசகம் படிக்கிறேன். ஒரு கதையில் வந்து ஒரு குதிரை மேலே ஒரு ஒரு ராஜா வந்து ஏறி வந்துட்டு இருக்காருன்னு நான் படிக்கிறேன். இந்த ஒரு புக் புத்தகத்துலேருந்து நான் படிக்கிறேன். எனக்கு என்ன தோணும்? ஒரு பனி பனிமலையிலேருந்து ஒரு குதிரையில் ஒரு வாஸ் ராஜா இறங்கி வராருன்னு தோணும். அவங்க படிக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணும்? ஒரு கருப்பு குதிரையில் ஒரு ராஜா வராரு, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னு தோணும். ஐயா படிச்சாருன்னா அவருக்கு என்ன தோணும்? ஒரு போருக்காக ஒரு ராஜா தயாராகி ஆயத்தமாக போயிட்டு இருக்காருன்னு. இந்த மாதிரி எழுத்தாளர் கூட ஒரே நோக்கத்தில் தான் அவங்க வந்து இது பண்ணுவாங்க, ஒரு கதையை வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் வாசகர்களும் அதை நுகர்வோரும் தான் அதை பல பரிமாணங்களில் கொண்டு வந்து அந்த படைப்பை இன்னும் மிக சுவாரஸ்யமாக சுவைமிக்க மாற்றக்கூடிய ஒரே ஆயுதம் வாசகர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு புத்தகத்தில் இருக்கும் கதையோட அந்த கருவோட அதை மொழியை அதில் இருக்க கதாபாத்திரத்தை பாத்திரத்தை இது எல்லாத்த பற்றியும் எழுத்தாளரை விட அதிகமாக நம்மளால் உள்ள வா ஒரு வாசகரால் உள் வாங்க முடியும்னா எழுத்தாளரை விட வாசகர்கள் தானே சிறந்தவங்களா இருக்க முடியும். அவங்க தானே தமிழை எழுச்சிமிக்க பாதைக்கு கொண்டு போக முடியும். இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ சோஷியல் மீடியாலலாம் வந்து நிறைய இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாம் பார்த்தீங்கன்னா புக் ரிவ்யூ போட ஆரம்பிச்சிட்டாங்க. புத்தகத்தை வந்து படித்து படித்து அதில் இருக்க சாராம்சத்தை வந்து சொல்கிறாங்க. நிறைய பேர் இப்போ வேல்பாரியில் ஆரம்பித்து நிறைய புத்தகங்களை வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இதில் அதிகமாயிட்டாங்க. அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் கீழேயே கமெண்ட்ஸ்லேயே இருக்கும், நீங்கள் கொடுத்த ரிவ்யூவை பார்த்துட்டு எனக்கே அந்த புத்தகத்தை படிக்கணும்னு ஆர்வம் வந்து நான் வாங்கி படிச்சுட்டேன்னு இந்த மாதிரி ஒரு நூறு பேர் போடுறாங்க. புத்தகம் அப்போவே படிச்சுட்டாங்க. எக்ஸாம்பிள் வேல்பாரின்னு எடுத்துக்கலாம், அப்போவே படிச்சுட்டாங்க. ஆனால் அது எவ்வளோ பேர் படிக்காமல் இருந்திருக்காங்க? அதை கொண்டு போனது யாரு? அந்த சோஷியல் மீடியாவில் கொண்டு வந்தது யாரு? ஒரு வாசகர் தான். அவர் பண்ண சிறப்பான ஒரு விஷயத்தினால மட்டும்தான் பல நூறு பேர் அதில் ப பலனடைகிறாங்க. ஆக வாசகர்கள் தான் வந்து சிறப்பான ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்காங்க எழுத்தாளரை காட்டிலும். அவங்க தான் எழுச்சி மிகு பாதைக்கு கூட்டிட்டு போறாங்கன்றது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இது வந்து வாசகர்கள் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இப்போ பேசப்படுற விஷயம் இல்லைங்கய்யா. காந்திஜி காலத்திலேயே அவர் சொல்லிட்டாரு, வாடிக்கையாளர்கள் தான் மிக முக்கியம், அவங்க நம்மளை சார்ந்து இல்லை, நம்ம தான் அவங்கள சார்ந்து இருக்கோம் அப்படின்ற ப ப இதை வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து காந்திஜி காலத்திலே சொல்லிட்டார். அப்போ சொல்லிட்டாங்க, ரைட்டு. ஆனால் இப்போவுமே இந்த காலத்துலையுமே எல்லாமே இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் தான் வாங்குறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மேக்ஸிமம் ஆன்லைனில் தான் வாங்குறோம். ஆன்லைனில் பார்க்கக்கூடிய மூணு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக என்ன பார்க்குறோம்? ஒன்று ப்ராடக்ட்டு, பிராண்டு, அதோட காஸ்ட் எவ்வளோ, ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்குறோம். மூணாவதாக அதுக்குரிய ரிவ்யூஸ், எதை எடுத்தாலும் அதில் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்க, வாங்கினவங்க உபயோகித்து அதனோட கருத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குறச்ச நம்மளுக்கு காஸ்ட்டும் நல்லா கம்மியாக இருந்து பிராண்டும் நல்லா இருந்தாலுமே நம்ம அதை வாங்க மாட்டோம், ரிவ்யூ நல்லா இல்லைன்னா. ஆக ஒரு நுகர்வோரோட, ஒரு வாசகரோட, ஒரு வாடிக்கையாளரோட கருத்து எந்த அளவுக்கு ஆழமாக இருந்திருந்தா அந்த ஒரு ரிவ்யூ பார்த்து நம்ம ஒரு ப்ராடக்டை வாங்காமல் இருப்போம்.
இதுதான் இன்றைய நிலைமை. வாசகர்கள் எப்பயுமே வந்து இன்றைக்கும் இல்லாமல் என்றைக்கும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் சரி, ஒரு படைப்பை கொண்டு போய் வெளியே கொண்டு வந்ததற்கும் சரி, நுகர்வோரும் வாசகர்களும் வாடிக்கையாளர்களும் தான் மிக முக்கிய பங்கு. இப்போ வாசகர்கள்லாம் என்னன்னு பார்த்துட்டோம். வாசிப்புன்னா என்னன்னு பார்க்கலாமா? ஒரு உலகத்திலே வந்து தலை சிறந்த சொல் வந்து செயல்னு சொல்லுவோம். அப்படி ஒரு தலை சிறந்த செயலாக பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான் வந்து வாசிப்பு. அப்படி ஒரு பொக்கிஷம் என்னெல்லாம் நமக்கு தருது அப்படின்னு ஒரு சின்ன பார்வையை பார்க்கலாம். ஒரு வாசிப்பு வந்து ஒரு மனுஷனோட சிந்தனையை ரொம்ப கூர்மையடைய செய்யும். அவனுக்கு வழியே இல்லை, அந்த இடத்துல அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமை வந்தால் கூட அவனோட அறிவு கூர்மை வந்து அந்த வாசிப்புனால பெருகி இருக்கும். அவனால் அதில் அந்த இடத்துல புதுவிதமாக யோசிக்க முடியும். அவனுக்கு நிதானமாக அந்த இடத்துல முடிவெடுக்கிறதுக்கு கற்றுத்தரும் ஒரு வாசிப்புங்கிறது. ஒரு மனுஷனுக்கு ஒரு வாசிப்பு வந்து மயக்கும், மாற்றும், விதைக்கும், செதுக்கும், இந்த மாதிரி பலதரப்பட்ட மாயாஜாலங்களை காமிச்சு ஒரு படித்தவன்னாலே தனியாக அவன் தெரிகிற அளவுக்கு ரொம்ப எழுச்சிமிக்க ஒரு விஷயமா வாசகர்களுக்கு இருக்கக்கூடியது வந்து ப வாசிப்புன்ற ஒரு சிறப்பான செயல்தான். இன்னொரு விஷயம், பொதுவாக வாசிக்கிறவங்க கிட்ட ஒரு கர்வம் இருக்கும். என்னன்னா, உடல், அதாவது குடல் பசிக்கு உணவு, மூளை பசிக்கு புத்தகம் அப்படின்ற மாதிரி உள்ள பசிக்கு புத்தகம்னு. ஏன்னா அவங்களுக்கு வந்து உணவுக்கு ஈடாக அவங்களோட வாசிப்பு வந்து மிக முக்கியமாக அவங்க வந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாசி வாசிப்பாளர்களுக்கு வந்து கர்வம் உண்டு. இ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க சொல்லிட்டு போனாங்க, நம்ம மல்லிகாமா சொல்லிட்டு போனாங்க, இந்த மாதிரி வாசகர்கள் வந்து நிறைய படைப்புகளை சொல்லி சொல்லிட்டு போனாங்க. இதில் எனக்கு ஒன்றே ஒன்று புரியலங்கய்யா, வாசிப்புன்றது வந்து இல்லாமல் இவங்களால வந்து அதை வாசிச்சதுனால மட்டும்தான் இங்கே மேடையில் வந்து அவங்களால இந்த இதெல்லாம் இருக்குது, இத்தனை எழுத்தாளர்கள் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த சொல்ல முடிஞ்சதுக்கு காரணமே அவங்க அந்த புத்தகத்தை வாசிச்சதுனால மட்டும்தான். இல்லாட்டி அதை கண்டிப்பாக சொல்லியிருக்கவே முடியாது. ஆக எழுத்தாளர்கள் இங்கே எழுத்தாளர்கள்னு பேச வந்தவங்களே ஒரு வாசிப்பாளர்கள் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன இதோட விஷயத்தோட சொல்லி முடிச்சுக்கிறேன். வாசிப்புன்னு நான் சொல்கிற விஷயம் வந்து வெறும் மனப்பாடம் பண்ணி சொல்கிற விஷயம் இல்லை. பல படைப்போட உட்கருத்தை உள்ளே வாங்கணும். அது வந்து கம்ப்யூட்டரை விட அதிகமாக பல மடங்கு வேகமாக நம்மளுக்கு வெளியே கொண்டு வந்து சேர்க்கும். எப்போ தேவையோ அப்போ சிறப்பான முறையில் கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன பரீட்சை வைக்கலாமா? நமக்கு புவியீர்ப்பு விசை அப்படின்னு சொன்னோடனே என்னென்ன ஞாபகம் வருது? நியூட்டன் ஞாபகம் வருவார், மேலேருந்து ஆப்பிள் கீழே விழுறது ஞாபகம் வரும், ஒரு மரத்துக்கடியில் உட்காந்துருப்பார், இது எல்லாமே ஞாபகம் வரும். சரிங்களா? இது நம்ம எப்போவோ படித்தது, ஆனால் நம்மளுக்கு இந்த டைமில் நம்ம கேட்டோன்னே ஞாபகம் வருது. இந்த மாதிரி தான் நம்ம வாசிக்கிறது எப்பயா இருந்தாலுமே என்னைக்கா இருந்தாலும் அது நமக்கு தேவைன்ற சமயத்தில் இமீடியட்டாக நம்மளுக்கு கொண்டாந்து சேர்க்கும். நம்மளுக்கு சிஸ்டம்லலாம் கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் இருக்கும், ஆனால் டேட்டா லாஸ்ட் ஆச்சுன்னா அதை ரெட்ரீவ் பண்ணுறதுக்கு எல்லா டைமும் பாசிபிலிட்டி கிடையாது.
வச்சுக்குவாங்க.
ஸோ படிங்க, தயவு செஞ்சு படிப்பு வாசிப்பு வந்து அதிகப்படுத்திக்கங்க. இந்த ரீல்ஸ் நம்ம பார்க்குறோம்ல, காலையில் பார்க்குறோம் ஒரு பத்து ரீல்ஸு, சாயங்காலம் பார்க்குறோம் ஒரு பத்து ரீல்ஸு. எத்தனை காலையில் பத்து ரீல்ஸ் ஞாபகம் இருக்குமா? பத்தாவது ரீல்ஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ரீல்ஸ் ஞாபகம் இருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு புத்தகத்தில் ஒரு லைனை நீங்கள் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துல அது வந்து வந்து நிற்கும். இந்த மாதிரி வந்து ஒரு இடம், இந்த இந்த இடத்துல படித்தோம், இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். அதனால் வாசிப்புங்கிறத ரொம்ப நம்ம வந்து உயிர் மூச்சாக எடுத்து பண்ணணுங்கிற பதிவை நான் இந்த மேடையில் பதிவு பண்ணுறேன். இறுதியாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்கய்யா. எழுத்தாளர்கள் சொல்ல அந்த டீமில் இருக்கிறவங்களை பார்த்தா எனக்கு நிஜமாலுமே பாவமாக இருக்குது. எழுத்தாளர்கள் தான் அதிகமாக வேணும்னு சொல்கிறாங்க, அவங்க தான் எழுச்சி மிகு கொண்டு போகிறாங்க. நம்மக்கிட்ட என்ன படைப்புங்க ஐயா? இல்லை, ஏராளமான படைப்புகள் கொட்டி கிடக்கு. அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுன்றது தான் வந்து இப்போ முக்கியமான சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, ஒரு பதிமூணு வயசு சிறுவன் ஒருத்தன் வந்து குறிஞ்சி அப்படின்ற